விழுப்புரம் ராமேஸ்வரம் இடையே இயக்கப்படும் கோடைகால ரயிலுக்கு புதியதாக இரண்டு நிறுத்தங்கள் விருதாச்சலம் மற்றும் ஸ்ரீரங்கம் இடையே அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு சிறப்பு ரயில் பல முக்கியமான ரயில் நிலையங்களும் நிற்காமல் சென்று கொண்டிருக்கின்றது. அங்கும் நிறுத்தங்கள் வழங்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கைகள் முன்வைக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் புதிதாக அகலப்பாதையாக மாற்றப்பட்டுள்ள காரைக்கால் பேரளம் ரயில் வழித்தடத்தில் பயணிகள் ரயில்களை இயக்குவதற்கு ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் அவர்கள் அனுமதி வழங்கி இருக்கின்றார். இந்த இந்த ஒரு வீடியோல இதை பத்தி தான் டீட்டெயில்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்கள் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விழுப்புரம் ராமேஸ்வரம் இடையே கோடைகால சிறப்பு ரயில்கள் வாரத்தில் நான்கு நாட்களுக்கு மதுரை வழியாக இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த சிறப்பு ரயிலுக்கு மிகவும் குறைவான நிறுத்தங்கள் மட்டுமே வழங்கப்பட்ட நிலையில் தற்போது திருச்சி ரயில்வே கோட்டத்தில் கூடுதலாக இரண்டு நிறுத்தங்கள் வழங்கப்பட்டுள்ளது. Train number zero six one zero five zero six one zero six Villupuram Rameswaram Villupuram super fast special four days in a week. தற்போது இந்த ரயில் விருதாச்சலத்தை விட்டால் ஸ்ரீரங்கத்தில் மட்டுமே நின்று செல்கின்றது. இதற்கு இடைப்பட்டுள்ள பகுதியில் இரண்டு நிறுத்தங்கள் வழங்க இருக்கிறாங்க. ஒன்று பெண்ணாடம், மற்றொன்று அரியலூர். இந்த இரண்டு நிறுத்தங்கள் கூடுதலாக இணைக்கப்பட உள்ளது. வருகின்ற மே முப்பதாம் தேதியிலிருந்து இது நடைமுறைக்கு வரும் என அறிவிச்சிருக்கிறாங்க. அதன்படி விழுப்புரத்திலிருந்து திங்கள், செவ்வாய், வெள்ளி, சனி ஆகிய நான்கு நாட்களும் காலை நான்கு பதினைந்து மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் பெண்ணாடம் ரயில் நிலையத்தில் ஐந்து ஐந்து மணிக்கு வந்து ஐந்து ஆறு மணிக்கு புறப்படும். அரியலூர் ரயில் நிலையத்தில் ஐந்து இருபத்தி ஐந்து மணிக்கு வந்து ஐந்து இருபத்தி ஆறு மணிக்கு புறப்பட்டு தொடர்ச்சியாக ராமேஸ்வரத்துக்கு காலை பதினொன்று நாற்பது மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து திங்கள், செவ்வாய், வெள்ளி, சனி ஆகிய நான்கு நாட்களும் மதியம் இரண்டு முப்பத்தைந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் அரியலூருக்கு இரவு எட்டு நாற்பத்தி நான்கு மணிக்கு வந்து எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும். பெண்ணாடத்தில் ஒன்பது பத்துக்கு வந்து ஒன்பது பதினொன்று மணிக்கு புறப்பட்டு விழுப்புரத்துக்கு இரவு பத்து முப்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் சேவை வருகின்ற ஜூன் முப்பதாம் தேதி வரை உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். வாரத்தில் நான்கு நாட்களுக்கு இயக்கப்படும் இந்த சிறப்பு ரயிலில் ஒரு ஏசி த்ரீ டயர் ஸ்லீப்பர் பெட்டியும் நான்கு சேர் கார், ஒன்பது அன்ரிசர்வ்ட், இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக பதினாறு பெட்டிகள் இருக்கின்றது. ரிசர்வ் பண்ணி போறதுனா நீங்க கண்டிப்பா ஐஆர்சிடிசில ரிசர்வ் பண்ணி போய்க்கலாம். அன்ரிசர்வ்ல போறதுனா கண்டிப்பா உங்களுக்கு பதினோரு கோச்சஸ் அன்ரிசர்வ் அப்படிங்கிற கேட்டகரியில வரப்போகுது. இனிமேல் இந்த சிறப்பு ரயில் விழுப்புரத்திலிருந்து விருதாச்சலம், பெண்ணாடம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை, ராமநாதபுரம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று ராமேஸ்வரத்துக்கு செல்லும். முக்கியமான பல்வேறு நிறுத்தங்கள் இந்த சிறப்பு ரயிலுக்கு நிறுத்தம் வழங்கப்படவில்லை. குறிப்பாக மணப்பாறை, கொடைக்கானல் ரோடு, சோழவந்தான், பரமக்குடி உள்ளிட்ட பல்வேறு முக்கியமான நிறுத்தங்களில் இந்த ரயிலுக்கு நிறுத்தம் வழங்கப்படாமல் தான் இருக்கின்றது. இந்த நிலையங்களில் எல்லாம் அதிகமான பயணிகள் இந்த ரயில்களை பயன்படுத்துவார்கள். ஆனால் இந்த ரயிலுக்கு தற்போது வரை மதுரை கோட்டத்தில் இந்த ஒரு நிறுத்தம் வழங்கப்படாமல் தான் இருக்கின்றது. கூடுதல் நிறுத்தங்கள் வழங்கப்பட்டால் அதிகமான பயணிகள் இந்த ரயில்களை பயன்படுத்துவார்கள் அப்படின்னு பொதுமக்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ரயில்வே நிர்வாகம் இதை பரிசீலித்து அந்த பகுதிக்கு நிறுத்தம் வழங்கினால் கண்டிப்பாக அந்தந்த பகுதி மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதே போலவே தெற்கு ரயில்வேயில் இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைந்துள்ள காரைக்கால் பேரளம் ரயில் வழித்தடத்தில் ரயில்கள் இயக்குவதற்கு ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் அவர்கள் அனுமதி வழங்கி இருக்கின்றார். மீட்டர் கேஜ் ரயில் பாதையை அகல ரயில் பாதையாக மாற்றும் திட்டத்தின் கீழ் இதற்கான பணிகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு கடந்த மே இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் தேதிகளில் காரைக்கால் பேரளம் இடையே இரண்டு நாட்களுக்கு கமிஷனர் ஆஃப் ரயில்வே சேஃப்டி என்று அழைக்கப்படும் பாதுகாப்பு ஆணையர் தலைமையில் பாதுகாப்பு ஆய்வுகள் அனைத்தும் நடைபெற்றது.
அதன் பிறகு அதிவேக சோதனை ஓட்டம் இந்த ரயில் வழித்தடத்தில் நடத்தப்பட்ட நிலையில் மின்மயமாக்கலுடன் கூடிய அகல ரயில் பாதையாக இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டு அதற்கான பணிகளும் தற்போது முடிவிக்க மின்மயமாக்கலுடன் கூடிய அகல ரயில் பாதை திட்டமாக இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டு மின்மயமாக்கல் பணிகளும் இந்த வழித்தடத்தில் தற்போது முடிவடைந்து விட்டது. அதற்கான ஆய்வுகளும் ஏற்கனவே முடிக்கப்பட்டு விட்டது. இந்நிலையில தான் இந்த வழித்தடத்தில் பயணிகள் ரயில்களை இயக்குவதற்கு தற்போது commissioner of railway safety C R S அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. இதற்கான ஒப்புதலை ஒன்பது பக்கங்கள் கொண்ட ஸ்டேட்மெண்டா வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் ஏதாவது ரிமார்க்ஸ் மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ஒர்க்ஸ் எல்லாமே முடிச்ச பிறகு இந்த ரூட்ல எப்ப ட்ரெயின் சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத சதர்ன் ரயில்வே வெளியிடுவாங்க. சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்த வழித்தடத்தில் ரயில்கள் இயங்க இருக்கின்றது. அதற்கான ஒப்புதலை இப்போது வழங்கி இருக்கிறாங்க. இந்த வழித்தடத்தின் மூலமாக பல்வேறு பகுதிகளுக்கு பல்வேறு பெனிஃபிட்ஸ் கிடைக்க போகுது. குறிப்பாக வேளாங்கண்ணிக்கு போற எல்லா ட்ரெயின்ஸுமே இனிமேல் ரெண்டு ரிவர்சல் போட்டு போக தேவை கிடையாது. டைரக்டா எந்த ஒரு ரிவர்சலுமே இல்லாம போக முடியும். இந்த ஒரு ரயில் வழித்தடம் திறக்கப்படும் பொழுது இதுவரை சென்னைக்கு நேரடி ரயில் என்பதே வேளாங்கண்ணியிலிருந்து கிடையாது. வேளாங்கண்ணியிலிருந்து சென்னைக்கு நேரடி ரயில் சேவை கிடைக்கப்பெறும். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை சென்னை எழும்பூரிலிருந்து வேளாங்கண்ணிக்கு லிங்க் எக்ஸ்பிரஸ் என்கிற ரயிலானது நாகப்பட்டினத்தில் இணைக்கப்பட்டு இயக்கப்பட்டு வந்தது. அதன் பிறகு பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த லிங்க் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற முறையை இந்திய ரயில்வே வாரியம் நிறுத்திவிட்டது. அதன் காரணமாக தமிழ்நாட்டில் ஓடிய அல்வே அதன் காரணமாக தமிழ்நாட்டில் ஓடிய பல்வேறு லிங்க் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் நிறுத்தப்பட்டு விட்டது. அதில் இந்த வேளாங்கண்ணி லிங்க் எக்ஸ்பிரஸ் ரயிலும் நிறுத்தப்பட்டது. அதற்கு பதிலாக ஒரு கனெக்ஷன் ட்ரெயினை நாகப்பட்டினம்ல இருந்து வேளாங்கண்ணி வரைக்கும் ஆபரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்குமே ரெண்டு டைரக்ஷன்லயுமே. இந்த ஒரு ரயில் வழித்தடம் திறக்கப்படும் பொழுது நேரடி இணைப்பு சென்னைக்கும் வேளாங்கண்ணிக்கும் இடையே கிடைக்கப்பெறும், எந்த ஒரு ரிவர்சலுமே இல்லாம. இதன் மூலமாக வட மாவட்டங்களிலிருந்து வேளாங்கண்ணிக்கு செல்லக்கூடிய ரயில்களும் இந்த ஒரு வழித்தடத்தின் மூலமாக பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமைய இருக்கும். அதே போலவே காரைக்கால் துறைமுகத்திற்கு செல்லக்கூடிய சரக்கு ரயில்களாகட்டும், நிலக்கரி ரயில்களாகட்டும், இது போன்ற பல்வேறு பயன்கள் இந்த ஒரு ரயில் வழித்தடத்தின் மூலமாக உள்ளது. தமிழ்நாட்டின் முக்கியமான ஒரு ரயில் வழித்தடமாக இது கருதப்படுகின்றது. தற்போதைய இந்த ஒரு அகல ரயில் பாதை மாற்றம் திட்டத்தின் கீழ் இது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வழித்தடம் திறக்கப்படும் பொழுது காரைக்கால் வேளாங்கண்ணியை மையமாக வைத்து பல்வேறு பகுதிகளுக்கு ரயில்கள் இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை முன்வைக்கிறாங்க. பல்வேறு மும்மத தளங்கள் இணைக்கக்கூடிய ஒரு ரயில் பாதையாக இருக்கின்றது. இந்த வழித்தடம் திறக்கப்படும் தேதியை மிக விரைவில் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. அதன் பிறகு இந்த வழித்தடம் திறக்கப்படும் தேதியானது வெளியிடப்பட்டு ரயில் சேவைகள் துவங்கப்படும். இந்த வழித்தடம் திறக்கப்படும் பொழுது எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் ரயில்கள் இயக்கினால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்துல பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.